நம்ம நேத்து எடுத்த போட்டோவை சரணுக்கு சென்ட் பண்ணோம், பார்த்துட்டு ரிப்ளை பண்ணவே இல்ல. என்ன செஞ்சிட்டு இருப்பான்? Dress நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு ஒரு வார்த்தை சொல்லவே மாட்டிக்கான். அங்க வந்தவங்க எல்லாருமே Dress சூப்பரா இருக்கு சூப்பரா இருக்குன்னாங்க. இவனுக்கு அந்த போட்டோவை மெனக்கெட்டு சென்ட் பண்ணியிருக்கு, ஒரு ரிப்ளை கூட பண்ணல. எப்படியும் இன்னைக்கு கால் பண்ணுவான்ல, கால் பண்ணா கால் அட்டன் பண்ணவே கூடாது. சொல்லி வாய மூடல, அதுக்குள்ள ஃபோன் பண்ணிட்டான். இப்பவே உடனே எடுக்க கூடாது. உடனே எடுத்தா இவன் போனுக்காண்டி தான் வெயிட் பண்றோம்னு நினைப்பான். இருக்கட்டும், போட்டோ அனுப்புறதுக்கு ரிப்ளை பண்ணல, ரெண்டு மூணு தடவை ஃபோன் பண்ணட்டும், அதுக்கப்புறம் எடுக்கலாம். என்ன இது, மறுபடியும் ஃபோன் பண்ணுவான்னு பார்த்தா ஃபோன் பண்ணல. சரி நாமளே பண்ணுவோம். என்ன ஃபோன் பண்ணா பிஸின்னு வருது, அதுக்குள்ள யார்கிட்ட பேசிட்டு இருக்கான்? ச்சே, கோவமா வருது. இப்ப யார்கிட்ட தான் பேசிட்டு இருக்கான்? என் ஃபோன் காலை கூட அட்டன் பண்ண மாட்டேங்கான். எடு சரண். ச்சே, வர வர சரணுக்கு என் மேல பாசமே இல்ல. இப்ப பாரு, என் ஃபோன் கால் வருது, அதை விட்டுட்டு வேற யார்கிட்டயோ பேசிட்டு இருக்கான். சுசிலா, சுசிலா. என்னம்மா சொல்லுங்க. இப்ப எதுக்கு நீ அழுதுட்டு இருக்க? அழல அழல, கண்ணுல தூசி வந்துச்சு, அதான் அப்படி இருக்கு. சரி சொல்லுங்க என்ன? சரி ரேஷன் கடைக்கு போயிட்டு வரேன், சரியா? வீடை பாத்துக்கோ. சௌமி எங்க இருக்கா? எடி அவ பக்கத்துல வனசா வீட்டுக்கு போயிருக்கா, ஏதோ சட்டையை தைக்கணுமா, அது கொடுக்க போயிருக்கா. சரியா, நீ மட்டும் தான் இருக்க, வீடை பூட்டிட்டு இரு, சரியா? சரி சரி. அம்மா போயிட்டு எத்தனை மணிக்கு வருவீங்க? தெரியலடி, ரேஷன் கடையில எவ்வளவு கூட்டம் இருக்குன்னு தெரியல. நான் உனக்கு ஃபோன் பண்றேன் சரியா? நேரம் ஆயிடுச்சுன்னா அந்த குழம்பு வச்சுட்டேன், கூட்டு வச்சுட்டேன், சோறு மட்டும் வடிச்சிரு சரியா? ஏம்மா எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டு போக வேண்டியதானே? இப்ப எதுக்குடி அலற? ஏன் பொம்பளை பிள்ளை நீ செய்ய மாட்டே? உனக்கு கூட மாட என்ன செய்ய? வீட்டுல என்ன செய்யற? சும்மா படுத்து போனை பார்த்துட்டு தான் இருக்க, செய்யி. சரி சரி செய்யறேன். சரிடி, வீட பூட்டிட்டு இரு. ஆ சரி சரி. ச்சே, இந்த அம்மா வெளில கிளம்பி போயிட்டாங்க. இப்போ என்ன செய்ய, ரொம்ப போர் அடிக்கு. சரி பேசாம டிவி போய் பாப்போம். என்ன வீட்டை எப்படி சுத்தம் பண்ணி வச்சிருக்கோம் பாத்தியா?
பரவாயில்லம்மா, வீட்டை நல்லா சுத்தம் பண்ணி நீட்டா வச்சிருக்க. சரிம்மா, வேற எதுவும் வேணும்னா கேளு. டிவி கொண்டு வந்து வச்சுட்டேன். ஏற்கனவே இந்த டிவி வந்து கீழே ஒரு டிவி ஓடிக்கிட்டு இருந்துச்சா, அந்த டிவிக்கு முன்னாடி இந்த டிவி தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். இதை கொஞ்சம் வேஸ்ட் ரூம்ல போட்டு வச்சிருந்தோம். ஒர்க் ஆகாதுன்னு நினைச்சேன், இப்போ பரவாயில்ல ஒர்க் ஆகுது. இதை யூஸ் பண்ணிக்கோ. ரெண்டு மூணு ஜாமான் வேணா கொண்டு வந்து வைக்கிறேன், சரியா? நிறைய ஜாமான் அங்க பக்கத்துல தான் இருக்கு, எடுத்துக்கோ உனக்கு வேணுங்கிறதெல்லாம்.
ஆ சரிண்ணே. என்ன வாடகை எவ்வளோ கொடுக்கணும்?
சந்திரா, உங்ககிட்ட இப்ப நான் வாடகை கேட்டேனா? நீ இங்க சும்மாவே இருந்துக்கலாம், சரியா? வாடகை கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது.
அண்ணே நீ தான் வாடகை கொடுக்க வேண்டாம்னு சொல்லுவ, ஆனா அண்ணி என்ன நினைப்பாங்களோ தெரியல, நாங்க இங்க சும்மா ஓசிக்கு வந்து நிக்கிறோம் அப்படின்னு நினைச்சுக்கிடுவாங்க. இருக்கட்டும்ண்ணே, வாடகை எவ்வளோன்னு சொல்லிடு, அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துட்றோம்.
சந்திரா, மல்லிகாலாம் அப்படிலாம் சொல்ல மாட்டா. அப்படி ஏதாவது சொன்னானா என்கிட்ட சொல்லு, அவகிட்ட நான் பேசிக்கிறேன்.
என்ன வேண்டானே, எனக்காக பேச போய் உனக்கும் அன்னிக்கு சண்டை வந்துட போகுது. இருக்கட்டும்ண்ணே.
இந்த வீட்டுக்கு ஒரு 3000 ரூபாய் வாடகை கொடுத்துறேன், சரியா?
இப்போ உங்ககிட்ட நான் வாடகை கேட்டேனா? அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். சரி, உன் மாப்பிள்ளை எப்போ ஊர்ல இருந்து வராரு?
என்ன அவர்கிட்ட சொல்லியிருக்கேன், இங்க ஒரு வீடை பார்த்திருக்கேன், பிள்ளைகளும் நாங்களும் இங்க தான் இருக்க போறோம், நீங்களும் கிளம்பி இங்க வாங்கன்னு சொல்லி சொன்னேன். சரி வாரேன், நாளைக்கே கிளம்பி வந்துடுறேன்னு இருக்காரு. என்ன அப்படியே அவருக்கு ஒரு வேலையும் பார்த்து கொடுத்துறேனே.
சரிம்மா சரிம்மா, நம்ம கடையிலயே ஒரு ஆள் தேவைதான். சரி, அந்த வேலைக்கு வேணா அவரை வச்சுக்கிடுவோம்.
ஆ ரொம்ப நன்றிண்ணே.
சந்திரா, நமக்குள்ள எதுக்கு நன்றிலாம்? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல. சரி, வேற என்னென்ன பொருள்லாம் வேணும்னு சொல்லு, வாங்கிட்டு வந்து தாரேன்.
என்ன போதும்னே, வேணும்னா நானே கேட்டு வாங்கிக்கிறேன்.
சரி சந்திரா, பிள்ளைங்களுக்கு ஸ்கூலு காலேஜ்லாம் இங்க சேர்த்துட்டியா?
என்ன அதுக்கும் நாளைக்கு தானே போகணும், அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் போகணும்.
அப்படியா? சரிம்மா சரிம்மா. சரண் படிக்கிற காலேஜ்லயே தேவிக்கும் சீட் வாங்கிடுவோம். நம்ம நிம்மிக்கு தான் வந்து ஸ்கூலு நல்ல ஸ்கூலாக பார்க்கணும். இங்கே 2-3 ஸ்கூல் நல்ல ஸ்கூலுன்னு சொல்லியிருக்காங்க, அங்கேயே பார்க்குறேன்.
சரிண்ணே, நீ நல்ல ஸ்கூலா பார்த்து சொல்லு. சரிண்ணே, அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் வேலை இருக்கு, அந்த வேலையும் கையோட முடிச்சிட்டோம்னா கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். சரிண்ணே, நீ வேலைக்கு வேணா கிளம்பு, நாங்க இங்க இருக்கிற வேலையை பார்த்துக்கிறோம்.
சரிம்மா, தனியாக இருந்து கஷ்டப்பட வேண்டாம். கூட மாட வேலைக்கு வேணா ஒரு 2-3 ஆட்களை வேணா வர சொல்லவா?
வேண்டானே வேண்டானே, நானும் என் பிள்ளைங்களும் பார்த்துக்கிடுவோம்.
சரி சந்திரா, பாரு, முடியலன்னா சொல்லு, நான் 2-3 பேரை வேணா வேலைக்கு வேணா வர சொல்றேன். அவங்க கூட மாட இருந்து வேலை பார்க்க செய்யன்னு இருப்பாங்க. சரியா?
ஆ சரிண்ணே, தேவைப்பட்டா சொல்றேன்.
ஆ சரிம்மா.
ஏம்மா இப்போ எதுக்குமா நம்ம இங்க வந்தோம் சொல்லு? எனக்கு இங்க இருக்கவே பிடிக்கலமா. அம்மா எனக்கு இங்க இருக்க பிடிக்கலமா. சரி, கஷ்டப்பட்டு எப்படியோ உங்க மாமா வீட்டுக்குள்ள வந்தாச்சு, இங்க இருக்க பிடிக்கலையாம்ல. உங்க அக்கா வாழ போற வீடு இதான், சரியா? தேவி இனிமே இங்க தான் இருப்பா, அதனால நம்மளும் இனிமே இங்க தான் இருக்க போறோம். ஏம்மா அக்காவுக்கு பிடிக்காத கல்யாணத்தை ஏமா பண்ணணும் பண்ணணும்னு நினைக்கிற? விடுமா. சரி, ரெண்டு பேரும் நான் சொல்றது இப்ப நல்லா கேளுங்க, சரியா? ஏற்கனவே இப்ப சஞ்சய்க்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சு, இன்னும் சரணுக்கு தான் அடுத்து கல்யாணம் முடியணும். அவன் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தான் கல்யாணம் சொல்லியிருக்காங்க. அதுவும் நம்ம தேவியை தான் கல்யாணம் முடிச்சு வைக்கணும். கல்யாணம் முடிச்சு வைக்கிற வரைக்கும் நம்ம இந்த வீட்டை விட்டு போக கூடாது, நல்லா தெரிஞ்சுக்கோ, சரியா? சரி, ஏமா நீ இப்படி இருக்கியோ? சரி, உனக்கு எனக்கு பிடிக்கவே இல்ல. போடி போ. இப்ப நான் சொல்றது எதுவுமே உனக்கு புரியாது. ஒரு நாள் யோசிப்பேன், அம்மா நமக்கு நல்லதுதான் சொல்லியிருக்காங்கன்னு. அக்கா நில்லுக்கா. வர வர டிவிலயே ஒரு ப்ரோக்ராமும் நல்லாவே இருக்க மாட்டேங்கி. ஏன்டா டிவி பார்க்கணும்னு இருக்கு. சுசீலா வீட்டில தான் இருக்காளா? உள்ள யாரும் இருக்காங்களா? சரி, நம்ம வர இப்படி அவசரமா கிளம்பி வர வந்துட்டோம். இப்போ வீட்டுக்குள்ளேயும் போக முடியாது. சரி, ஜன்னல் வழியா எட்டி பார்ப்போம் உள்ள இருக்காளான்னு. ஓ மேடம் அங்கதான் இருக்கீங்களா? டிவி பார்த்துட்டு இருக்கா? சரி சரி, இப்போ இவளை எப்படி கூப்பிடலாம்? ஆ ஒரு ஐடியா. இந்த கல்லை தூக்கி போடுவோம், வாராளான்னு பார்ப்போம். ஐயோ அம்மா, யாரு கல்லை தூக்கி போட்டது? யாரு? வார வார ஒளிஞ்சுக்கலாம். அம்மா தலையிலேயே பட்டுருச்சு. சரி, எங்கேயா இருந்து தெரியாம வந்திருக்கோம். சரி போய் டிவியை பார்ப்போம். ஐயோ போயிட்டா. மறுபடியும் ஒரு கல்லை கொண்டு எறிவோம். மறுபடியும் கல்லை தூக்கி போடுவோம், வருவா. மறுபடியும் யாரு? ஐயோ யாரோ நம்ம கிட்ட விளையாடுறாங்கன்னு நினைக்கேன். ச்சே, யாரா இருக்கும்? கீழே யாராச்சும் இருக்காங்கன்னு பாப்போம். ஓஹோ, இது இவன் பாக்குற வேலை தானா? சரி சரி, இப்ப என்ன செய்யறேன்னு பாரு. இப்ப பாரு, கல்லை என் மேலையா தூக்கி எறிகிற, இப்ப உன் மேல கல்லை தூக்கி போறானா இல்லையான்னு பாரு. என்ன ஒரு சத்தமும் கேட்க மாட்டேங்கி. என்ன செய்யறா? மறுபடியும் டிவி பார்க்க போயிட்டாலோ?
அம்மா வலிக்குது. ஆ, இப்படித்தானே எனக்கும் வலிச்சிருக்கும். நான் வாட்டி செவனேன்னு இருக்கேன், கல்ல கொண்டு அறியிற. ஏடி, நான் விளையாட்டுக்கு பண்ணேன்டி. நானும் விளையாட்டுக்கு தான் பண்ணேன். நீ பண்ணதை பார்த்தா சீரியஸால பண்ண மாதிரில இருக்கு. அம்மா, என்ன செய்யற? ஆ, துணி துவைச்சிட்டு இருக்கேன். பார்த்தா தெரியல, சும்மா தான் இருக்கேன். ஆமா, உனக்கிட்ட நான் பேசக்கூடாதுன்னு நினைச்சேன். இப்போ நீ இங்க எதுக்கு வந்திருக்க? டி, உன்னை பார்க்கலாம் தாண்டி வந்தேன். என்கிட்ட பேசவே பேசாத சரண். நான் உனக்கு போட்டோ சென்ட் பண்ணியிருக்கேன், ஒரு ரிப்ளை கூட பண்ணல. அது மட்டும் இல்ல, நான் ஃபோன் பண்ணா பிஸி பிஸின்னு வருது. யார்கிட்ட பேசிக்கிட்டு இருந்த? ஏடி, அது ஒரு ஃப்ரெண்டுடி. ஃப்ரெண்டா? அது யாரு? அது ஒரு பொண்ணு, என் கூட காலேஜ் படிக்கிறாங்க. என்னது பொண்ணா? பொண்ணுங்க கூட நீ பேசுவியா? இது தெரியாம போச்சு. அப்போ அதனாலதான் என் கால் எடுக்க மாட்டேங்கியோ? ஏடி, அவங்க என் ஃப்ரெண்டுடி. ம் ம் ஃப்ரெண்டாம்ல ஃப்ரெண்டு. இனிமே நான் ஃபோன் பண்ணா நீ என் காலை தான் அட்டன் பண்ணணும். சரிடி, பேசிக்கிட்டே இருக்கேன், உள்ள வான்னு கூப்பிடவே மாட்டிக்க பத்தியா? இப்போ எங்க அக்கா பக்கத்து வீட்டுக்கு போயிருக்கா, இப்போ வந்துருவா. இங்க வந்து நீ என்ன செய்ய போற? வீட்டுக்கு போ சரண். ஏடி, நான் இப்போ எதுக்கு வந்தேன் தெரியுமா? போட்டோல நீ சூப்பரா இருந்த தெரியுமா? உன்னை பார்க்கணும் போல இருந்துச்சு. அதனால தான் ஃபோன் பண்ணா ரிப்ளை பண்ணல. உன்னை நேர்ல பார்க்கணுங்கிறக்காண்டி தான் ஓடி வந்தேன். அதே மாதிரி ஓடி போயிரு, எங்க அக்கா இப்போ வந்துருவா. ஏடி, நான் உன்னைய பார்க்க ஆசாசியா வந்திருக்கேன், இப்படி போயிருங்க. நான் கண்டிப்பா உள்ள வருவேன், இரு வாரேன். டேய் சரண், யாராச்சும் பாத்துருவாங்க, போயிரு மரியாதையா. நான் என் மாமா பொண்ணை தானே பார்க்க வந்திருக்கேன், யார் பார்த்தா எனக்கு என்ன? இரு வாரேன். டேய், பைப்பை பிடிச்சிட்டு எங்கடா ஏறுற? உள்ள வர்றதுக்கு தான், இரு வாரேன். டேய், சொல்ல சொல்ல கேட்காம என்னடா பண்ற? டேய், யாராச்சும் பாத்துற போறாங்கடா. யார் பார்த்தாலும் எனக்கு பிரச்சனை கிடையாது. சுசீலா உள்ள வந்துட்டேன். அட பாவி, இப்படி குரங்கு மாதிரி எகிரி குதிச்சுல வாரான். உன்னை பாக்குறதுக்கு மாமா பாத்தியா ஸ்பைடர்மேன் மாதிரி எப்படி பைப்பை பிடிச்சிட்டு ஏறி வரேன்னு. ஆமா ஆமா, சொல்லிக்கிட்டாங்க சொல்லிக்கிட்டாங்க, ஸ்பைடர்மேன் ஆம்ல ஸ்பைடர்மேனு. என் செல்ல குட்டி சுசி, நம்ம நாளைக்கு படத்துக்கு போமா? என்னது படத்துக்கு போகணுமா? ஆஹா, வேண்டாம் வேண்டாம், நீ மட்டும் போ. அப்படியா? அப்ப சரி, நான் அப்ப என் ஃப்ரெண்டு கூட போய்க்கிறேன். ஃப்ரெண்டு கூடனா எந்த ஃப்ரெண்டு? கேர்ள் ஃப்ரெண்டா பாய் ஃப்ரெண்டா? கேர்ள் ஃப்ரெண்டு கிட்டயும் கேட்பேன், பாய் ஃப்ரெண்டு கிட்டயும் கேட்பேன். யார் வராங்களோ அவங்க கூட்டிட்டு போக வேண்டியதான். உன்னைய இப்ப நான் என்ன செய்ய போறேன்னு பாரு. சரண், என்கிட்ட இப்படிலாம் விளையாடாத சரண், எனக்கு ரொம்ப கோவம் வந்துரும். சும்மா சொன்னேன். நீ வந்தாதான் நான் போவேன், இல்லைன்னா நான் போக மாட்டேன். வேண்டாம் சரண், நான் வரல, நீ மட்டும் போயிட்டு வா. ஏய், நம்ம வீட்டுக்கு தெரியாம தனியாலாம் போக வேண்டாம். வீட்டுக்கு தெரிஞ்சா தானே பயமா இருக்கும். பேசாம ஒரு ஐடியா பண்ணலாம். நாளைக்கு சஞ்சய்க்கும் சௌமி அன்னிக்கும் ஒரு டிக்கெட்டை புக் பண்ணிடுறேன். அதே மாதிரி நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரு டிக்கெட்டை புக் பண்ணிடுறேன். நீ உங்க அக்கா கூட வந்துரு, நான் எங்க அண்ணன் கூட வந்துடுறேன். அப்படியே நம்ம 4 பேர் சேர்ந்து படத்துக்கு போயிட்டு ஜாலியா சாப்பிட்டுட்டு ஒண்ணு போல வந்துடலாம். ஓகேவா? என்ன சரண் இப்படிலாம் பிளான் பண்ற? இது நடக்குமா? அதெல்லாம் கண்டிப்பா நடக்கும். நாளைக்கு சஞ்சய்க்கும் சௌமியா அன்னிக்கும் டிக்கெட்டை புக் பண்றேன். அப்படியே நமக்கு ரெண்டு பேருக்கும் புக் பண்ணிடுறேன். அப்படியே நம்ம சேர்ந்து போயிட்டு சாப்பிட்டுட்டு வந்துடலாம். டேய், என்னடா நீ என்னென்னமோ பேசுற, எனக்கு ஒண்ணுமே புரியல. சரி பார்க்கலாம், அம்மா என்ன சொல்ல போறாங்களோ தெரியல. அதெல்லாம் அத்தை கிட்ட பேசுற மாதிரி பேசி ஓகே சொல்ல வச்சிடுறேன், சரியா? நாளைக்கு பாப்போம். சரி சரி சரி, இப்ப கிளம்பு, யாராச்சும் வந்துட போறாங்க. மாமாக்கு ஒரு உம்மா கொடுக்கலாமே. இந்த கல்லு இங்க தானே கிடந்துச்சு, அதை எடுக்கணும், மறுபடியும் தேவைப்படுது. ஏமா தாயே வேண்டாம், நான் கிளம்புறேன், நாளைக்கு பாப்போம். பாய் செல்லம்.